ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, கல்வி கடன் மற்றும் தனிநபர் கடன் வந்து தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கழகம் tahdco மூலமாக எப்படி பெறணும் அப்படிங்கிற விவரங்களை, முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃபாலோ பண்ணிங்க. கல்வி கடன் சம்மந்தமாக ஃபஸ்ட் பார்த்துருவோம். தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கழகம் மூலமாக கல்வி கடன் திட்டத்தை வந்து வழங்குறாங்க. சிறுபான்மையின மாணவ மாணவிகள் வந்து அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையங்களில் தொழிற்கல்வி, வேலைவாய்ப்பு, பட்டப்படிப்பு பயில்பவர்களுக்கு கல்வி கடன் உதவியை வந்து இந்த திட்டத்தின் மூலமாக வழங்குறாங்க. இதற்கான தகுதி என்ன அப்படின்னா, சேர்க்கை கட்டணம், பயிற்று கட்டணம் வந்து இதில் பெறலாம். புத்தகம், எழுதுபொருள் மற்றும் படிப்புக்கு தேவையான உபகரணங்கள் இந்த திட்டத்தின் மூலமாக வந்து பெறலாம். தேர்வு கட்டணம் இந்த திட்டத்தின் மூலமாக பெறலாம். விடுதி மற்றும் உணவு கட்டணம் விடுதியில் தங்கி பயில்பவர்கள் மட்டும் இந்த திட்டத்தில் பயன்பெறலாம். இதற்கு வந்து என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவைப்படும் அப்படின்னா, உங்களுடைய அந்த ஜாதி சான்றிதழ், வகுப்பு சான்றிதழ் தேவைப்படும், பள்ளி மாற்றுச் சான்றிதழ் தேவைப்படும், வருமான சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், ஆதார் அட்டை சான்றிதழ், உண்மை சான்றிதழ், போனஃபைட் சர்டிஃபிகேட், கல்வி கட்டணங்கள் செலுத்திய ரசீது, மதிப்பெண் சான்றிதழ், அதே போல் வங்கி கோரக்கூடிய இதர ஆவணங்கள் வந்து இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கணும்னா தேவைப்படும். இதில் இரண்டு விதமான திட்டங்களை வந்து வச்சுருக்காங்க. திட்டம் ஒன்றில் என்ன ஸ்கீம் அப்படின்னா, பெற்றோர் பாதுகாவலர் ஆண்டு வருமானம் வந்து மூணு லட்ச ரூபா வரையும் இருக்கணும். தொழிற்கல்வி, வேலைவாய்ப்பு, பட்டப்படிப்புகள் அதிகபட்சம் அஞ்சு ஆண்டுகளுக்கு வந்து ஆண்டிற்கு நாலு லட்சம் வீதம் அதிகபட்சம் இருபது லட்ச ரூபா வரையும் இந்த திட்டம் ஒன்றில் வந்து கடனாக கொடுக்குறாங்க. வெளிநாடுகளில் தொழிற்கல்வி, வேலைவாய்ப்பு, பட்டப்படிப்புகள் படிப்பவர்களுக்கு ஆண்டுக்கு ஆறு லட்சம் வீதம் அதிக அதிகபட்சமாக வந்து முப்பது லட்ச ரூபா வரையும் கடனாக கொடுக்குறாங்க. இதுக்கு வட்டி விகிதம் வந்து ஆண்டிற்கு மூணு சதவீதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் திட்டம் டூவில் பெற்றோர் பாதுகாவலர் ஆண்டு வருமானம் எட்டு லட்சம் வரையும் வந்து இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. தொழிற்கல்வி, வேலைவாய்ப்பு, பட்டப்படிப்புகளுக்கு ஆண்டிற்கு நாலு லட்சம் வீதம் அதிகபட்சமாக இருபது லட்ச ரூபா வரையும் தராங்க. அதே போல் வெளிநாடு தொழிற்கல்வி, வெளிநாடு வேலைவாய்ப்புகள், வேலைவாய்ப்பு பட்டப்படிப்புகள் படிக்கிறவங்களா இருந்தால் ஆண்டுக்கு ஆறு லட்ச ரூபா வீதம் அதிகபட்சம் முப்பது லட்ச ரூபா வரையும் தராங்க. வட்டி விகிதத்தை பொறுத்தவரை மாணவர்களுக்கு ஆண்டுக்கு எட்டு சதவீதம், மாணவியருக்கு ஆண்டுக்கு அஞ்சு சதவீதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கல்வி கடன் திட்டத்தில் நீங்கள் கடன் பெறணும் அப்படின்னா யாரை அணுகலாம் அப்படின்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர்கள் அங்கே வந்து நீங்கள் அணுகலாம். அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கும். அல்லது வந்து மண்டல கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அணுகலாம். மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி அதன் கிளைகளை வந்து நீங்கள் அணுகலாம். அதே போல் நகர கூட்டுறவு வங்கியை அணுகலாம். தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியை நீங்கள் அணுகி இந்த கல்வி கடன் திட்டத்தில் நீங்கள் வந்து கடன் பெறலாம். அடுத்து வந்து தனிநபர் கடனை வந்து தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் tahdco மூலமாக தனிநபர் கடனை வந்து வழங்குறாங்க. தனி தனிநபர் கடன் திட்டத்தில் முப்பது லட்ச ரூபா வரையிலான திட்டங்களுக்கு தனிநபர்களுக்கு சுய தொழில் செய்ய, வியாபாரம் செய்ய, கறவை மாடுகள் வாங்க இந்த அடிப்படையில் கடன் உதவி வந்து வழங்கப்படும். இதற்கான தகுதிகள் என்னென்னா, விண்ணப்பதாரர் வந்து மதவழி சிறுபான்மையர் இனத்தவராக இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், புத்த மதத்தவர்கள், பார்சிகள், ஜெயினர்கள் ஆகியோரில் ஒருவராக வந்து இருக்கணும். விண்ணப்பதாரர் பதினெட்டு வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ளே இருக்கணும். ஒரு குடும்பத்தில் ஒருவர் மட்டும்தான் அந்த கடன் வந்து வழங்குறாங்க. இதற்கு அளிக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் என்ன அப்படின்னா, விண்ணப்பதாரர்கள் வந்து தங்கள் விண்ணப்பங்களை கீழ்கண்ட ஆவணங்களுடன் அந்த நகல் கொடுத்து அந்தந்த மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையினர் நல அலுவலர்கள், மண்டல கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அலுவலகம், கூட்டுறவு வங்கிகளில் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறுபான்மை மதச்சான்று, அதாவது ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், ரேஷன் கார்டு, இருப்பிட சான்றிதழ், ஆதார் அட்டை, அந்த தனிநபர் எதற்காக கடன் வாங்குறாங்களோ அந்த திட்ட அறிக்கை, வங்கி கோரும் தேவையான ஆவணங்களை வந்து இதில் வந்து சமர்ப்பிக்கணும். ரெண்டு திட்டமாக வந்து இதில் வந்து கடன் கொடுக்குறாங்க. ஆண்டு வருமானம் வந்து மூணு லட்சத்துக்குள்ளே இருக்கணும். அவங்களுக்கு வந்து திட்டம் ஒன்றில் அதிகபட்ச கடன் தொகை இருபது லட்ச ரூபா கொடுக்குறாங்க. வட்டி விகிதம் வந்து ஆண்களாக இருந்தால் ஆறு சதவீதம், பெண்களாக இருந்தாலும் ஆறு ஆறு சதவீதம். திருப்பி செலுத்தும் காலம் வந்து அதிகபட்சம் அஞ்சு ஆண்டுக்குள்ளே செலுத்தணும். இது வந்து திட்டம் ஒன்று. அதே போல் திட்டம் டூவில் திட்டம் ஒன்றின் கீழ் நன்மை பெற முடியாத நபர்கள் எட்டு லட்ச ரூபா வரையும் ஆண்டு வருமானம் கொண்டவர்கள் திட்டம் டூவில் வந்து விண்ணப்பிக்கலாம். இதில் அதிகபட்ச கடன் தொகை முப்பது லட்ச ரூபா வரையும் கொடுக்குறாங்க. வட்டி விகிதம் வந்து ஆண்களாக இருந்தால் எட்டு சதவீதம், பெண்களாக இருந்தால் ஆறு சதவீதம் ஆண்டு இருக்குது. திருப்பி செலுத்தும் காலம் அதிகபட்சம் அஞ்சு ஆண்டுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தனிநபர் கடன் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலகம், மாவட்ட சிறுபான்மை நல அலுவலகம் இங்கே வந்து அணுகலாம். மண்டல கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அலுவலகம் நீங்கள் அங்கே அணு அணுகலாம். மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி அல்லது அதன் கிளை அல்லது நகர கூட்டுறவு வங்கி இங்கே வந்து நீங்கள் வந்து அணுகி இந்த கடன் வந்து தனிநபர் கடனாக இருந்தாலும் கல்வி கடனாக இருந்தாலும் நீங்கள் பெறுவதற்கு முயற்சி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பெற்று பயன் பயனடைஞ்சிக்கலாம். நன்றி.